விஷம் ஒடுக்கி எதன் உடலிலே விஷம் இருக்கின்றதோ அந்த வீரியத்தை தணிக்கின்றது. உதாரணமாக தேள் தன் எதிரியை கண்டால் உடனே கொட்டிவிடும். அந்த விஷத்தை கொட்டினால் நமக்குள் மயக்கம் வந்துவிடும், வேதனை தாங்காதிருக்கும். ஆனாலும் அதற்கென்ற ஒரு பச்சளை உண்டு. அதனை கையில வைத்துக் கொண்டால் அதில் உள்ள வீரியத்தன்மைகள் இழந்து விடுகின்றது, அது கொட்டுவதில்லை. இதே போல பாம்பாட்டிகள் சில நல்ல பாம்புகளையும் கொடூர விஷம் கொண்ட பாம்பினங்களையும் கையிலே தொடுகின்றார்கள். ஆனால் அதற்குண்டான விஷ முடிவு அந்த பச்சளையை தனக்குள் எடுத்துக்கொள்வதும் சில பச்சளைகளை தன் வாயுக்குள் போட்டு மென்று விடுவதும் இதை போன்ற உணர்வுகள் அவருக்குள் எடுத்துக்கொண்ட பின் அவர் எந்த பாம்பினை அவர்கள் தொட்டாலும் அதில் விஷம் ஒடுங்கி விடுகின்றது, அவர்களை தீண்டுவதில்லை. ஆகவே மற்றவர்கள் தொட்டால் தீண்டிவிடும், ஆனால் அவர்களை கண்டால் பந்திவிடும். இதை போன்ற நிலைகளை இந்த மூலிகைகளில் உண்டான இந்த நிலைகள் அந்த சிசுவாக தாய் கருவிலே இருக்கப்படும் போது அவர் விஷம் முடக்கி இவைகளை தன் உடலிலே அரைத்து பூசிக்கொள்ளும் போது இந்த மனத்தால் இவரை கண்டு கடும் விஷ ஜந்துகளோ மிருகங்களோ யானைகளோ புலிகளோ மற்றவர்கள் இவர்கள் அணுகலை வராதபடி பாதுகாப்பாக இருந்தது. இருந்தாலும் இவர் கருவிலே வளரும் சிசுக்கு இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து நுகர்ந்து விஷத்தை முறித்துடும் அணுக்கள் அங்கே விளைகின்றது. இப்போ நாம் சாதாரணமாக கர்ப்பத்தில் இருக்கப்படும் போது வேதனைப்படுவோரை தாய் உற்று பார்த்தால் அந்த வேதனை உணர்வை நுகர்ந்து கருவிலே வளரும் குழந்தைக்கு அந்த வேதனை என்ற அணுக்கள் வளர்ச்சியாகி வேதனையை உருவாக்குகின்றது. அதே சமயத்தில் ஒரு குழந்தை ஒரு அங்க பலவீனமாக இருந்தால் அது உடலிருந்து வரக்கூடிய அலையை கர்ப்பிணியான அந்த தாய் 1லிருந்து 90 நாளுக்குள் அதை உற்று கூர்மையாக பார்த்து இந்த குழந்தை இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணினால் அந்த குழந்தை உணர்வு கருவழி தன் உடலுக்குள் பதிவு செய்து கொண்ட பின் அந்த உடலிருந்து அந்த குழந்தையின் ஊனமற்ற குழந்தையின் உடலிருந்து வரக்கூடிய அலையை இது நுகர்ந்த பின் உயிரிலே பட்டுதான் அந்த உணர்வின் நிலைகளை அறிகின்றது. ஆனாலும் நுகர்ந்த உணர்வுகள் கருவிலே வளரும் குழந்தை சிசுக்கு இது சேர்ந்த பின் அதனுடைய வளர்ச்சி கொண்டு ஊனமான குழந்தையாக பிறக்கும். ஆனால் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் அந்த குழந்தையை தவறு செய்யவில்லை, இவருடைய உணர்வு ஊனமான குழந்தைகளாக வளர்கின்றன. இப்ப நாட்டு நடப்பில் பெரும்பகுதியான மூல வளர்ச்சி குறைஞ்சவருடைய உணர்வுகளை தாய் கர்ப்பமாக இருக்கும்போது அது உற்று நோக்கினால் அந்த உணர்வின் தன்மை கருவிலே வளரும் குழந்தைக்கு மூல வளர்ச்சி குறைகின்றது. இப்படியெல்லாம் இயற்கை நிலைகள் வளரும் இந்த நிலைகள் தான் விஷங்களை ஒடுக்கும் இந்த உணர்வின் ஆற்றலை பழைய கால பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் காட்டு விலங்குகளிலிருந்து தப்பிக்க கருவிலே வளரும் சிசுக்கு இது உணர்வுகள் நுகர்ந்து நுகர்ந்து விஷத்தை வென்றிடும் உணர்வின் அணுக்களாக விளைந்து அந்த குழந்தை உருபெறுகின்றது. உருபெற்ற பின் அது பிறந்த பின் அதிலிருந்து வரக்கூடிய மனத்தை மற்ற உயிரினங்கள் நுகருமை என்றால் பலமுறை உங்களுக்கு சொல்லி வந்திருக்கிறேன் என்றால் ஒவ்வொரு நொடிக்கும் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி ஆக வேண்டியுள்ளது. இப்படி அந்த குழந்தை பிறந்த பின் அவன் அருகிலே கொசு செல்வதில்லை, விஷ வண்டுகள் செல்வதில்லை, அதே போல மிருகங்கள் எதுவும் வருவதில்லை, நச்சுக்கொண்ட பாம்பினங்களும் வருவதில்லை. ஆனால் அஞ்சு ஓடுகின்றது. ஆக இவ்வாறு நஞ்சை முறித்திடும் அணுக்கள் அந்த கருவிலேதான் விளைகின்றது. இப்ப நாம் சாதாரண வாழ்க்கையில் வேதனைப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்து விட்டால் அந்த குழந்தை வாழ்நாள் முழுவதுக்கும் வேதனையை அனுபவிக்கின்றது. ஆனால் இதை போல நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யவில்லை. கருவிலே வளரும் குழந்தை 1லிருந்து 90 நாளுக்குள் தாய் உற்று பார்த்து இறக்க உணர்வுடன் கவர்ந்து விட்டால் ஈர்க்கும் சக்தி அதிகமாகின்றது, நுகரும் உணர்வு அதிகமாகின்றது. அவர் உடலுள்ள அணுக்கள் சோர்வடைய செய்கின்றது. உள்புகுந்து கருவிலே விளையும் சிசுக்கும் இந்த உணர்வுகள் பட்டு விடுகின்றது. அப்ப அந்த குழந்தை வேதனைப்படுகின்றது. ஒரு தாய் பற்று பாசம் பற்றுடன் ஒரு ஆஸ்மா நோய் கொண்ட ஒரு நோயாளியை பார்த்து விட்டால் அந்த நோயாளி உடல் என்று வெளிப்படும் உணர்வை இது நுகர்ந்து அடடா இப்படி வேதனைப்படுகிறார் என்ற உணர்வினை அவர்கள் நுகர்ந்தால் அந்த கருவில வளரும் சிசுக்கு அந்த நோயின் வன்மை பெற்றுவிடுகின்றது. ஆகவே இதன் தன்மை கொண்டு எடுத்துக்கொண்டால் இது விதியாகி விடுகின்றது. இதை போன்று நாம் தவறு செய்யாமலேயே நமக்குள் வளர்த்து கொண்ட உணர்வுகள் அனைத்தும் விதி என்ற நிலைகள் வருகின்றது. அதனுடைய வளர்ச்சி தொடர்ந்து இந்த வேதனைப்படும் உணர்வுகள் அடிக்கடி நுகர்ந்து நுகர்ந்து அந்த வேதனை அணுக்களை அது பெருக்கி அந்த விதியின்படி இந்த உடலை வெறுத்து உடலை விட்டு வெளியே செல்லும் நிலையில் அது வளர்கின்றது. இது தாய் கருவிலை விளையும் பூர்வ புண்ணியம். இந்த உடலை விட்டு வந்த பின் விஷத்தின் தன்மை கொண்ட நிலைகளில் இன்று மனிதனாக உருவாக்கிய இந்த விஷ உணர்வுகள் இங்கே வளர்ந்த பின் மீண்டும் விஷப்பூச்சியாக பிறக்கும் தன்மையை வருகின்றது. ஏனென்றால் விஷப்பூச்சியை கொன்று அதன் உணர்வின் தன்மை தாயின் கருவிலே அல்லது தந்தையின் கருவிலே இது அரு கணுறாக உருவாக்கிவிட்டால் அது மனிதனாக பிறக்கும் தன்மை வருகின்றது. தாய் கருவிலே வரப்படும் போது பிறர் வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்து விட்டால் விஷ அணுக்களாக உருப்பெறும் அந்த விஷ அணுக்கள் உருபெற்று அது வேதனைப்படும் நரக வேதனைப்படும் நிலைகளும் வந்து விடுகின்றது. இதுவும் விதிதான். இப்படி சந்தர்ப்பங்களில் நம்மை எரியாது வரும் தீமைகளிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்பதற்குத்தான் அன்று அருள் மகரிஷி தாய் கருவிலே வளர்ந்த உணர்வுகள் தனக்குள் பல நஞ்சு கொண்ட நிலைகளிலிருந்து விடுபட்டாலும் அவன் வானை நோக்கி உற்று பார்க்கப்படும் போது ஆக சூரியனோ தனக்குள் விளைந்த பாதரசத்தை அது உமிழ்த்தப்படும் போது அது சுழற்சியின் ஈர்ப்புக்குள் வரும் கதிரியக்க பொறிகளாக நட்சத்திரங்கள் பிற மண்டலங்கள் இருக்கும் விஷத்தன்மை அது கவர்ந்து அது அணுக்களாக மாற்றப்படும் போது சூரியன் தனது காந்த புலனறிவால் கவர்ந்து தனக்கு உணவாக எடுக்கும். அது வரும் பாதையில் மற்ற கோள்கள் தனக்குள் கவர்ந்து கொண்டால் விஷம் கொண்ட கோள்களாக தான் அது மாறுகின்றது. ஆனால் அதே சமயம் வான்வீதியில் உயிரணுக்கள் தோற்றத்தில் மற்ற விஷம் கொண்ட கோள்களின் இருப்புக்குள் சென்றால் விஷம் கொண்ட அணுக்களாக அது உருவெறுகின்றது. ஆனால் அதே சமயம் நமது பூமியில் அத்தகைய உயிரணுக்கள் நுகரப்படும் என்றால் இங்கே விஷமற்ற நிலைகள் வளரப்படும் போது விஷத்தாவர என செடிகளில் இந்த அணுக்கள் பட்டால் விஷப்பூச்சியாக அது வளர்கின்றது. மற்றொன்றை தன் விஷத்தை தாக்கி அது வளரும் தன்மை பெறுகின்றது. பின் இவ்வாறு விஷத்தை கொண்டு வசிக்கும் ஒரு நிலை அது மற்றொன்று கொட்டி அது உணவாக உட்கொண்டால் இது விஷத்தின் தன்மை மாறி விஷத்தை ஒடுக்கிடும் தன்மை மாறுகின்றது. இப்படித்தான் உலகிலேயே இத்தகைய நிலைகள் பெறுவது எவ்வாறு என்ற நிலைகளில் இளம் பருவத்தில் அவன் அறியாத நிலைகள் இருப்பினும் அவன் உற்று நோக்கி அந்த உணர்வின் இயக்கமாக தன்னில் அறிந்தான். ஆக தான் நுகரும் உணர்வும் நிலையில் தாய் கருவிலே விஷத்தை ஒடுக்கும் ஆற்றல் பெற்றதனால் சூரியனிலிருந்து வெளிப்படும் விஷத்தை அவன் கண்ணுற்று உற்று பார்த்தாலும் அந்த விஷத்தின் தன்மை இவனுக்குள் பாதிப்பதில்லை. நாம் இப்போ சூரியனை அதனுடைய நிலையை உற்று பார்த்தவன் தான் அதிலிருந்து பாதரசம் தான் நுகரும் விஷத்தில் தாக்கப்படும் போது விஷத்தால் மோதலால் ஒளியின் பிழம்புகள் கதிரியக்க பொறிகளாக மாறுகின்றது. அதை நாம் கண்கொண்டு உற்று பார்த்தோம் என்றால் கரிவெளி இழுத்து நமக்குள் மோதப்படும் போது நமக்குள் கண்கள் இருளச் செய்கின்றது. இப்படி நாம் சாதாரண நிலைகள் இப்படி என்றால் அவன் அகஸ்தியனும் தனக்குள் விஷ முறிவை வைத்திருப்பதால் சூரியன் செயலாக்கங்களை உற்று பார்க்கப்படும் போது அந்த விஷத்தை இவன் அடக்கும் தன்மை வரும்போது சூரியனால் இயக்க உணர்வை அவனால் அறிய முடிகின்றது. இப்ப விஞ்ஞானியும் இதற்குண்டான காந்த புலனறிவை சில இயக்கங்களை இயக்கி அவனை நேரடியாக தாக்காதபடி மறைமுகமாக ஒன்றை ஒரு வளைத்து இந்த உணர்வின் தன்மை வளைத்து விட்டால் இது நேராக இங்கே மோதி இதில் உள்ள காந்த கண்கள் கண்ணாடி அதை இழுத்து இப்படி அதனுடைய வீரிய உணர்வை தவிர்த்து அந்த சூரியனில் நடக்கும் நிகழ்ச்சிகளை மனிதன் இதனுடைய வலுவை இழக்கச் செய்து அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை மற்ற படமாக்கப்பட்டு அந்த படத்தின் தன்மை கொண்டு இதில் மற்றதை திரையிடப்பட்டு அந்த உணர்வின் இயக்கங்களை இவன் அறிகின்றான். அவன் நேரடியாக பார்க்க முடியாது. ஆக நேரடியாக பார்ப்பான் என்றால் அதன் உணர்வின் நிலைகள் அது மற்றொன்றோடு மோதி அந்த வீரியத்தை குறைத்த பின் தான் இவன் பார்க்க முடிகின்றது விஞ்ஞான அறிவால். எந்த விஷயத்தின் தன்மையை இதுடன் கலக்கப்பட்டு அந்த கதிரியக்க பொறியை அடக்கும் சக்தி கொண்டு இந்த கண்ணாடிக்கு பல நிலைகளை காட்டி உன்னுடைய வீரியத்தை குறைத்து அந்த சூரியன் இயக்க நிலைகளை காணுகின்றான் என்று விஞ்ஞான அறிவு. ஆனால் அந்த மெஞ்ஞானியின் தன்மையில் வரப்படும் போது இவன் தன்னுடைய கண்களில் பார்க்கப்படும் போது, ஏனென்றால் தாய் கருவிலே விஷம் ஒடுக்கி அந்த பச்சலையின் உணர்வுகள் இந்த அணுக்களில் பட்டதனால் அந்த விஷத்தின் தன்மை ஒடுக்கி அது மோதலால் ஏற்படும் ஒளியின் நிலைகளும் அதனுடைய நிகழ்ச்சியும் அதனுடைய உருவாக்கங்களையும் தெளிவாக காணுகின்றான். அப்படி கண்ட உணர்வுதான் அவனுக்குள் விளைந்த உணர்வுகளை அவன் வெளிப்படுத்தினான். இன்று நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய விஷத்தன்மையை எப்படி நூலாம்படை தனக்குள் இருக்கும் மலத்தில் மற்றதை கூடு கட்டி அதிலே வந்து வலை விரித்து அந்த வலைக்குள் சிக்கும் மற்ற பொருளை உணவாக எடுத்துக்கொள்வதும், மற்ற உயிரினங்களை தன் உடலில் உருவான இதை உடலில் உருவுடரச் செய்து அந்த உணர்வின் அமிலமாக மாற்றி அதை உணவாக எடுத்துக்கொள்ளுகின்றது. உதாரணமாக ஒரு ஈ அந்த வலையில் சிக்கிவிட்டால் ஈயின் முழுதாக இருக்கும். ஆனால் அந்த நூலாம்படை பூச்சியோ தனக்குள் இருக்கும் அந்த நாக்கின் தன்மையை கூர்மையாக குத்தி அதன் உடலில் உள்ளதை அது உடலுக்குள் செலுத்திய பின் அந்த அணுக்கள் அனைத்தும் கரைந்து விடுகின்றன. அது உறிஞ்சி உணவாக எடுத்துக்கொள்ளும். ஆனால் ஈயோ முழுமையாக இருக்கும். இதே போன்று மற்றொரு ஈயை தன் இனமாக பெருக்க தன் உடல் உள்ள மலத்தை காத்து புகா வண்ணம் அது தனக்குள் சுற்றிவிடும். ஆனால் தன் உடலில் விஷத்தின் தன்மை அது உடலிலே பாய்ச்சப்படும் போது அந்த உணர்வின் அணுக்களிலே தாக்கப்பட்டு அது அணுக்கள் தனித்தனி தன்மையாக நூலாம்பட பூச்சியாக உருவருகின்றது. காரணம், அதற்குள் அடைப்பட்ட உணர்வுகள் பல ஆயிரக்கணக்கில் கூட அந்த நூலாம்பட பூச்சிகள் உருவாகின்றது. இந்த ஈயின் உடல்களில் எத்தனை செல்கள் இருந்ததோ அதை போன்று அது உருவாகின்றது. இப்படி அதன் நிலைகளை, ஏனென்றால் மலத்தை பேச்சு காத்து புகாமல் செய்தாலும் இந்த உணர்வின் தன்மை கொண்டு சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இழுத்து அந்த துடிப்பின் நிலைகள் கொண்டு இதற்கக்க அந்த உணர்வுகள் உருமாற்றி நூலாம்படை பூச்சியாக மாற்றுகின்றது. இதை போன்றுதான் இப்போ நட்சத்திரங்கள் மற்ற நிலைகளை தனக்குள் எடுத்து பால்வெளி மண்டலங்களாக அமைத்து அதன் வரிசையில் அது அதிலே தேய்மானம் ஆகும் அதனாலே தூசிகளாக பிரபஞ்சத்தில் பரவுவதும், சூரியனின் காந்தப்புலன் கவர்ந்து தனக்கு இரையாக எடுத்துக்கொள்ளும் போது இடைமறித்து மற்ற கோள்களில் அதுவும் வளர்ச்சி அடைகின்றது. அதிலிருந்து உமிழ்த்தும் நிலைகளும் இந்த விஷத்தன்மைகள் அனைத்தும் சூரியன் பால் வரப்படும் போது தனக்குள் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வை தாக்கி அதை வெப்பத்தை உண்டாக்கி விஷத்தை பிரித்துவிட்டு அந்த வெப்பத்தின் வெளிக்கதிர் இயக்கங்கள் இந்த உலகில் வெளிச்சமாகவும் வருகின்றது. அதே உணர்வை ஒரு பொருளுக்குள் நுகர்ந்தால் அந்த உணர்வின் இயக்கமாக அதன் அறிவாக அணுக்களை வளர்க்கின்றது. ஒரு தாவர இனத்தின் தன்மையை நுகர்ந்து கொண்டால் அதன் அறிவாக அதில் விளைந்த வித்திற்கு அதற்கு இரையாக கொடுத்து அது வளர்க்கின்றது. இது சூரியனின் வேலை. இதை போன்றுதான் இதிலே தோன்றிய உயிரணுக்கள் நாம் பல கோடி சரீரங்களை இத்தகைய நிலைகளை மாற்றி மனிதனான பின் அணுக்களை உருவாக்கும் நிலையும் உயிர் அணுக்களை மாற்றும் நிலையும் இன்று மனிதனால் உருவாக்கப்படுகின்றது. இன்று சாதாரண தாவர இனங்களில் வரும் செல்களை எடுத்து என்று மற்ற தாவர இனங்கள் வரும் செல்களை எடுத்து இணைத்து புது புது செடிகளை ரூபங்களாக மாற்றுகின்றார்கள். இயற்கை நிலைகள் சூரியன் தனக்குள் கவர்ந்து கொண்டு அணுக்களாக மாற்றும்போது சந்தர்ப்பத்தால் மோதும் நிலைகள் வரும்போதுதான் இதை கலவையாக்கி தாவர இனங்கள் உருமாற்றங்கள் பல எண்ணில் அடங்காத நிலைகள் வளர்ச்சி அடைந்தது. ஆனாலும் மனிதன் உருவான பின் இந்த உயிரின் நிலை கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் நிலையை அணுக்களாக மாற்றிய மனிதன், இந்த நஞ்சினை வென்றிடும் மனிதன் இந்த அகஸ்தியன் வானுலகின் நிலைகளை நஞ்சினை ஒடுக்கி நஞ்சினை ஒடுக்கிடும் அணுக்களாக தனக்குள் வளர்த்து கொண்டான் அகஸ்தியன். அவ்வாறு அகஸ்தியன் வளர்த்து கொண்டாலும் வான்வீதியை நோக்கி இந்த உணர்வின் தன்மை துருவத்தின் வழி வருவதை அறிந்தான். இந்த உணர்வை நுகர்ந்தான். தனக்குள் நஞ்சினை ஒடுக்கும் உணர்வை எடுத்து அந்த அணுக்களை பெருக்கினான் அவன் வயதில். அவ்வாறு பெருக்கி வந்த அந்த மனிதனோ அதன் தான் 16வது வயதில் தனக்கென்ற நிலைகளில் தான் திருமணம் செய்யப்படும் போது தான் கற்றுணர்ந்த உணவின் சத்தை அனைத்தும் தன் மனைவிக்கு போதிக்கின்றான். இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்த உணர்வுகள் அங்கே வளரத் தொடங்குகின்றது. இதனால் வசிஷ்டரும் வந்து போல கவர்ந்து கொண்ட நிலைகளில் இருமணமும் ஒன்றாகி அந்த திருமணம் நடந்த பின் கணவன் நிலையை உயர்த்தியும் ஆக கணவன் கற்றுணர்ந்த உணர்வை மனைவிக்கு போதித்தும் கணவனால் பெற்ற உணர்வுகள் மனைவியின் உணர்வுகளை வளர்ந்து இரு உணர்வும் ஒன்றி வளர்கின்றது. இப்போ ஒரு செடியின் தன்மையில் தன் இனப்பெருக்கத்தில் இப்போ வேறொரு செடி இருக்கிறது என்றால் அந்த செடியின் ஆண் செடியின் நிலையில் வரும் நிலைதான் அந்த இன செடிகள் மோதப்படும் போது பெண் செடியின் கருக்கள் உருவாகி வித்துகளை உருவாக்குகின்றது. இதே போலதான் கல்லானாலும் மண்ணானாலும் தன் இனத்தின் நிலைகள் மோதப்படும் போது அதன் கருக்களின் நிலைகளை கற்களாகவும் வைரங்களாகவும் வைடூரியங்களாகவும் இது மாற்றுகின்றது. ஆக அதன் அதன் இனங்களை அது சேர்த்து உலகின் நிலைகள் மாறுகின்றன. இதிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் சந்தர்ப்ப பேதத்தால் விஷத்தின் தாக்குதலால் சுழற்சியின் தன்மை வரப்போகும்போது சுழற்சியின் ஈர்ப்புக்குள் வரப்போகும்போது இந்த அணுக்கள் ஒன்றாக இணைந்து இந்த உணர்வின் தன்மை மாற்றங்கள் அடைகின்றன. இப்படித்தான் இயற்கை நிலைகள் வளர்கின்றது. கடவுள் என்ற தன்மை தனித்தன்மை வாய்ந்தது. ஆக என்று இந்த பிரபஞ்சத்திற்குள் உயிரணுவாக தோன்றி பல சோடி சரீரங்களை எடுத்துக்கொண்ட பின் அதில் நஞ்சினை வென்றிடும் அந்த உணர்வினை பெற்ற அகஸ்தியன் அவன் உணர்வுக்குள் மற்றொன்றை அடக்கி மற்றொன்றை உருவாக்கும் ஆற்றலை பெற்றவன் அகஸ்தியன். ஆக அவனே மனிதனின் நிலைகளில் மனிதனாக என்று உருப்பெற்றானோ அவனே கடவுளாகின்றான். முழு முதற் கடவுள் என்று மிருக நிலையிலிருந்து மனிதனான பின் சந்தர்ப்பத்தால் ஒன்றினை ஒன்று இணைத்து அவன் உருவாக்கும் வல்லமை பெற்றவன். ஆக விஞ்ஞான அறிவில் ஒன்றுடன் ஒன்று இணைத்து ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படும் போது இதனை செயலாக்கங்கள் இவ்வாறு என்று கற்றுணர்ந்தவன் அதன் உணர்வின் தன்மை தன் இன மக்களுக்கு போதிக்கின்றான். அந்த இன மக்களுக்கு போதிக்கப்படும் போது இந்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாக்கி அந்த உணர்வை நினைவாற்றப்படும் போது அவன் எப்படி புது உருவனை மாற்றினானோ, எப்படி தாவர இனங்களை மாற்றினானோ, எப்படி உயிரினங்களை மாற்றினானோ, மாற்றிய உணர்வு தனக்குள் அந்த உணர்வின் அலைகளாக மாறி சொல்லாக வெளிப்படும் போது சூரியன் காந்த பலனறிவு சீதா லட்சுமி என்ற நிலைகள் மாற்றிக் கொள்ளுகின்றது. ஆனால் அதன் சீடனோ தன் உணர்வின் தன்மை நுகரப்படும் போது அந்த உணர்வு அந்த கிரேதா சரீர உடலுக்குள் சென்ற பின் சீதா ராமனாக அந்த எண்ணங்கள் அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் அங்கே இயக்குகின்றது. ஆக ஒருவர் கற்றுணர்ந்த உணர்வினை வெளி சொல்லும் போது சூரியன் அதை கவர்ந்து கொண்டால் அதை நுகர்ந்த மனிதன் உடலுக்குள் அது கடவுளாக நின்று அந்த உணர்ச்சிகளை தூண்டி அந்த எண்ணங்களை இயக்கி உருவாக்கும் ஆற்றலை பெறுகின்றது. இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் விஞ்ஞான அறிவு பெற்றாலும் நுகர்ந்த உணர்வை உயிர் அணுவாக மாற்றுகின்றது. ஆனால் அதை இயக்க உணர்வாக இந்த உடலை இயக்குகின்றது. கண்கொண்டு பார்த்த இந்த மனிதனின் நிலைகளை ஆழ பதிவு செய்யும்போது ஊழ்வினை என்ற வித்தாக உடலுக்குள் எலும்புக்குள் அது பதிந்து விடுகின்றது. இப்படித்தான் உள்நின்று இயக்கும் உணர்வினை நம் உடலுக்குள் நாம் எதை பதிவு செய்தோமோ நமக்குள் கடவுளாக இருந்து அந்த உணர்வின் இயக்கமாகவே இயக்குகின்றது. இதை போல ஒரு வேதனைப்படும் உணர்வை நாம் நுகருமே என்றால் நமது உயிர் வேதனை உருவாக்கும் அணுவாக உருவாக்கி விடுகின்றது. அது உடலுடன் இணைந்து அதை இயக்கச் செய்வது நம் உள் நின்று இயக்கும் கடவுளாக வேதனை உருவாக்கும் நிலையில் வருகின்றது. ஆகவே நாம் எதையெல்லாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்து இந்த உணர்வின் அணுக்களை நாம் எடுக்கின்றோமோ அந்த விதிப்படி அதன் அதன் அணுக்கள் விளைந்து நாம் மனிதனாக பெற்ற இந்த மனித உடலை அங்கங்களை சிறுக்கச் செய்கின்றது. உணர்வு எண்ணங்களை மடியச் செய்கின்றது. ஆக மடியச் செய்யும் உணர்வுகள் நாம் வலுகொண்டு வளரப்படும் போது இந்த எண்ணங்கள் நமக்குள் தோற்றுமே என்றால் மரண பயம் என்ற நிலை வருகின்றது. நாளை என்ன நடக்குமோ என்று உடற்பற்றின் தன்மையை இங்கே வளர்கின்றது. ஆக உடல் பற்றற்ற நிலைகள் கொண்டு உயிரே நம்மை உருவாக்குகின்றது. இவ்வாறு அருண் ஞானிகள் பெற்ற உணவின் தன்மையை நாம் நுகர்ந்து நமக்கு மரணமில்லா வாழ்வு தர முடியும் என்ற தன்னம்பிக்கை இன்று சப்தரிஷி மண்டலங்களையும் துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வுகளையும் நாம் நுகரும் என்றால் இது மரணமில்லா பெருவாழ்வை அழைத்துச் செல்லும். இந்த மனிதனின் நிலைகள் பற்று கொண்டு மனிதனின் இச்சையை நம்ம வளர்த்து கொண்ட பின் நாளை என்ன செய்வதென்ற உணர்வினை நாம் நுகர்ந்தோம் என்றால் மரண பயம் என்ற நிலைகள் வருகின்றது. ஆக இந்த மனிதனின் வாழ்க்கையை இந்த உணர்வின் அணுக்களை மகிழச் செய்கின்றது. ஆக மரண பயம் வரும்போது வேதனை என்ற நிலையோ அச்சுறுத்தும் உணர்வுகள் விளையப்படும் போது அதுவே கடவுளாக நின்று இந்த உடலை மரணமடையச் செய்து, ஆக அடுத்து நமக்குள் நாம் எப்படி நரக வேதனைப்பட்டோமோ அந்த வேதனை உணர்வின் அணுக்களாக நம் உயிர் நாம் நுகர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு அதன் அழைப்பிலே அதன் அணைப்பிலே அதைத்தகைய உடலை மாற்றி விடுகின்றது. இன்று நாம் மனிதனாக இருக்கிறோம்.
ஆனால் பாம்பிடமிருந்து தப்பிக்கொள்ள பாம்பை அடித்துக் கொள்ளுகின்றோம். ஆனால் பாம்பின் உயிரானவா நமக்குள் இருந்து மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுகின்றது. பாம்பு நம்மை தீண்டிவிட்டாலோ விஷங்கள் சூழ்ந்து விடுகின்றது. பாம்பின் நினைவாற்றலே நமக்குள் வரும்போது இந்த மனிதனாக பிறந்த நாம் விஷ அணுக்களாக மாற்றப்பட்டு எதன் விஷம் நமக்குள் பாஞ்சதோ இந்த உயிர் அதற்குள் அழைத்து சென்று அது உணர்வின் கருவாக உருவாக்கி விடுகின்றது. இன்று தேனீ என்ற இருத்தை வைத்துக் கொள்ளும் தேன் அதனுடைய அமுதாக இருக்கின்றது. பல தேனீகள் மனிதனை கொட்டிவிட்டால் இந்த விஷத்தன்மைகள் உடலிலே பலரப்படும் போது தேனீயை கொட்டிவிட்டது என்ற உணர்வின் நிலை கொண்டு இந்த மனிதன் உயிரான்மா சென்று விட்டால் அந்த தேனீயின் ஈர்ப்பு வட்டத்தில் சென்று தேனீயாக தான் பிறக்க முடியும். இன்று மண்ணிலே ஊர்ந்து சொல்லும் விஷக்கிருமிகள் நம்மை தாக்கிவிட்டால் உடல் முழுதும் இந்த விஷக்கிருமிகள் பரவப்பட்டு இந்த அணுக்கள் அனைத்தும் விஷக்கிருமிகளாக மாறுகின்றன. ஆகவே இத்தகைய உணர்வின் தன்மையை நாம் உயிரால் வளர்க்கப்படும் போது விஷத்தை உணர்வாக்கும் விஷக்கிருமிகளை உருவாக்கும் அணுக்களாக பிறந்து விடுகின்றது என்று உதாரணமாக பல விஷ தாவர இனங்களை உட்கொண்ட மற்ற இன்று கம்பளி பூச்சி என்ற நிலைகளை சொல்லுகின்றோம். அதன் உணர்வுகளில் விஷத்தன்மை படர்கின்றது. மனிதன் அதை தீண்ட வேண்டியதில்லை. அது நகர்ந்து சென்றாலே அந்த விஷத்தின் தன் நமக்குள் ஊடுருவி நமக்குள் தடிப்பும் அரிப்பும் ஏற்பட்டு விடுகின்றது. அது தவறு செய்யவில்லை, அதனுடைய வாழ்க்கைக்கு செல்லுகின்றது. ஆனால் இத்தகைய விஷத்தை ஒடுக்கிய காக்காயோ மற்ற நிலையோ குருவியோ இதை எடுத்து தன் குஞ்சுகளுக்கு இரையாக கொடுக்கின்றது. ஏனென்றால் இதை விஷயத்தை ஒடுக்கிடும் உணர்வின் தன்மை பெற்றது. ஆனால் அதனின் உணர்வுகள் உணவாக மாற்றுகின்றது. ஆனால் விஷம் கொண்ட அணுக்களாக அதுக்குள் வளர்வதில்லை. ஆனால் அதே சமயம் இந்த உயிரான்மா அதனின் நிலை கொண்டு அது வளர்ந்தாலும் இந்த விஷத்தின் தன்மை அடைந்த பின் அந்த குருவின் உடல் மடிந்தாலும் இதற்குள் விளைந்த இந்த விஷம் கொண்ட இந்த அணு அது குருவியாக பிறக்கின்றது. இப்படித்தான் இயற்கை நீதிகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. கடவுள் என்ற நிலையில் தனித்தன்மை வாய்ந்ததாக இல்லை. மனிதன் என்று தனக்குள் விஞ்ஞான அறிவார் மற்ற உயிரினங்களின் அணுக்களை எடுக்கின்றான், இன்னொரு உயிரணுக்களின் நிலைகளை இணைக்கின்றான். இணைத்த உணர்வுடைய நிலைகளோ அதே ஓர் இன நிலைகளில் இன்று ஆடு என்றால் பெண் ஆட்டுகளின் அந்த உணர்வின் அமிலங்களை எடுக்கின்றான், அதில் உள்ள அணு செல்லுகளை பிரிக்கின்றான். அது உணவாக உட்கொள்ளும் பால் இனம் என்ற காம்புகளிலிருந்து அந்த விஷத்தின் தன்மை உணவாக உட்கொள்ளும் அதில் இருக்கக்கூடிய செல்லுகளை எடுக்கின்றான். இப்படி ஆட்டு இனங்களில் உள்ள பால் சுரக்கும் உணர்வுகளையும் அந்த உணர்வின் தன்மை வளர்ச்சியடையும் அந்த அணுக்களை வளர்ச்சியும் நிலையும் அது இரத்தத்தை பாலாக மாற்றும் உணர்வின் அணு செல்லுகள் அங்கு இருப்பதனால் அதனை எடுத்து இதனின் உணர்வை ஒன்றாக கலக்கின்றான். ஆக இதனால் ஏற்படும் இந்த பால் இனத்தை இதற்குள் கலக்கப்பட்டு அதனின் துணை கொண்டு ஆக ஆட்டுக்குட்டியாக ஆடாக பறக்கும் உணவின் செல்களை எடுத்து ஆட்டின் இணைப்பிலே சேர்க்கப்படும் போது ஒரே இனமாக அதனின் ஆட்டின் ரூபங்கள் ஆக இனம் கண்டுகொள்ளாத நிலைகள் ஒன்று போல அது காட்சி அளிக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இதை போலதான் மனிதனின் உடல் உள்ள பெண்களின் அணுக்களின் தன்மையை அதை கவரப்பட்டு இதனை அணு செல்களை கூட்டப்பட்டு ஒரே நிறம் கொண்ட இதனை எதனதன் கலவு கொள்ளுகின்றோமோ இதே போல மனிதனின் உருவை உருவாக்க முடியும் என்று சிந்தனையில் தனக்குள் உருவான நிலையை அவன் எண்ணத்தால் தனக்குள் அது விதியாக மாற்றுகின்றான். அந்த விதியின் எண்ணங்களால் அது உருவாக்கப்படும் கருவின் உணர்வை அவன் வளர்க்கின்றான். ஆனால் வளர்த்தாலும் இவன் இன சேர்க்கை இல்லாத இந்த உணர்வின் தன்மை வளர்த்த நிலைகள் அது இந்த அணுக்களை கவர்ந்துதான் ஆடாக வளர்க்க முடியும். ஆனால் அது அதனுடைய இனங்கள் ஆண் என்ற நிலைகள் இருந்தால் இல்லை என்றால் அது தன் இனத்தினுடைய நிலைகள் வளர்ச்சி பெறாது. இப்ப கோழி முட்டை எடுத்துக்கொண்டாலும் அது இப்போ ஆண் இணைப்பு இல்லாத நிலைகள் வரப்படும் போது இன்று அது முட்டைகள் இடுகின்றது. ஆனால் அது குஞ்சுகள் பொரிப்பதில்லை. ஆக இது ஆண் பெண் என்ற உணர்வுகள், இது என்ன உணர்வு உண்டானால் இதனுடைய நிலைகள் இருக்கும். இப்ப செடி இனங்களில் எடுத்துக்கொண்டாலும் இதை போல ஆண் இன இது நிலை இல்லாத உரத்தின் நிலைகள் கொண்டு செடிகளை வளர்க்கின்றான். அந்த செடியின் தன்மை ஆண் செடி இல்லாது வளர்ந்தால் அந்த உணவின் தன்மை ஒரே சீராக இருக்கும். ஆனால் அதை உணவாக உட்கொள்ளும் நிலைகளில் எவரும் அதாவது உயிரினங்கள் எதாக உருவாக்கினாலும் அவன் அணுக்கருக்களில் உள்ள நிலைகள் அதனுடைய இனத்தை பெருக்கும் அணுக்கள் உருவாகாது. ஆக விஞ்ஞான அறிவால் இத்தகைய உணவுகள் நாம் உணவாக உட்கொண்ட பின் பெரும்பாலானோருக்கு தன் என குழந்தைகளில் உருவாகும் அணு கதிர் இயக்கங்கள் குறைந்து விடுகின்றது. இதை போல நாம் விஞ்ஞான அறிவால் நம்மை அறியாது நமக்குள் கற்றுணர்ந்த உணர்வுகள் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் நம்மை அறியாதபடி எத்தனையோ தீய வினைகளை உருவாக்குகின்றன. ஆக குழந்தை இல்லை என்றால் எனக்கு குழந்தை இல்லையே குழந்தை இல்லையே என்ற வேதனை உணர்வு கொண்டு அவர்கள் வளர்த்துக் கொள்ளுகின்றார்கள். அத்தகைய இல்லையே என்ற வேதனை உணர்வு வரப்படும் போது விஷம் கொண்ட அணுக்கள் வளர்ந்து விடுகின்றது. ஆகவே இந்த விஷம் கொண்ட அணுக்கள் வரும்போது தன் இன விருத்தியும் இல்லாது போய்விடுகின்றது. இந்த ஏக்கத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை இவர்கள் மரண அளவுக்கு அழைத்து சென்று விடுகின்றது. குழந்தை இல்லை, 4 பேர் என்னை இப்படி பேசுகின்றார்கள், என்ன வாழ்க்கை என்று வெறுத்து தற்கொலை செய்யும் உணர்வுக்கு அழைத்து சென்று விடுகின்றது. இதை போல மனித உணர்வுக்குள் இத்தகைய மரண பயங்கள் ஏற்படும் போது தன் வாழ்க்கையில் அடுத்து ஏளனமாக பேசுகிறார் என்று அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் அணுக்களாக வளைத்து எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று மனிதனாக வந்த பின் இந்த விஷத்தன்மை கொண்ட உணர்வுகள் தாக்கப்பட்டு மரண பயத்தில் அழைத்து சென்று மனித உடலை அழித்திடும் உணர்வுகள் இங்கே விளைகின்றது. இதை போன்ற தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்ற நிலைக்குத்தான் இந்த அருண் ஞானி உணர்வை உங்களுக்குள் இந்த உணர்வின் தன்மையை அருண் ஞானத்தை வளர்க்கும் நிலையும் எத்தகைய நஞ்சினை மாற்றிடும் உணர்வும் உங்களுக்குள் அது பெற்று இந்த தீமை என்ற நிலைகளை அகற்றி மெய்ஞானி உணர்வை உங்களுக்குள் சேர்த்து விதியை மதிகொண்டு வெல்ல முடியும். ஏனென்றால் எனக்கு குழந்தை இல்லையே இல்லையே என்று உணர்வின் வளர்த்து கொண்டால் இது விதியாகின்றது. இந்த விதியின் தன்மை மாற்றி அமைக்க அருள் மகேஷன் உணர்வை பெறுவேன். என் உடலுக்குள் அணுவின் சக்தி வளரும், குழந்தை உருவாக்கும் அணுக்கள் உருவாகும் என்று உங்கள் எண்ணத்தால் எண்ணிப்பாரும். நாம் இப்போது உங்களுக்குள் அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை உபதேசிக்கும் உணர்வின் வாயிலாக நுகர்ந்தறியும் தன்மை கொண்டு உங்கள் உடலிலே அருள் ஞானின் உணர்வை பெறச் செய்தும் அதே சமயத்தில் உன் தன் எண்ணத்தின் தன்மையை தன் உணர்வாக கருவாக்கும் அந்த உணர்வின் தன்மை உங்களிலே அது உருவாக்க செய்கின்றது. இது உங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். இதை போல உணர்வின் தன்மை வரும்போது எனக்கு மகிழ்ச்சியின் அருள் உணர்வு நான் பெறுவேன், என் உடல் முழுதும் பலரும், என்னை அறியாத இருள்கள் நீங்கும், மகிழ்ச்சியின் அணு உணர்வால் எனக்கு புத்திர பாக்கியம் தரும் சக்தி கிடைக்கும் என்று இந்த கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ஒன்று அந்த மகிழ்ச்சியின் அருளுணர்வை தன் கணவனுக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்றும் கணவன் தன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த உணர்வை இருவருமே இருபாலரும் எண்ணி ஏங்கிவிட்டால் நிச்சயம் அந்த அணு கருக்கள் உருவாகத்தான் செய்கின்றது. இந்த உணர்வின் வளர்ச்சி வந்துவிட்டால் இது மனிதனால் உருவாக்கும் தன்மை பெற்றவர். மனிதன் விஞ்ஞானத்தால் மற்ற கெமிக்கலை கலந்து இந்த உணர்வின் தன்மை கொண்டும் அல்லது இதை தாவர இனங்களை உருமாற்றுகின்றான். அதே சமயத்தில் உயிரினங்களின் அணு செல்லுகளை எடுத்து உருவகம் மாற்றுகின்றான். ஆனால் அதே சமயத்தில் அருஞானி உணர்வு உங்களுக்குள் நுகர்ந்த உணர்வு உயிர் அந்த அணுக்களின் வலிமையை பெறச் செய்கின்றது. ஆக விஷத்தை வென்றிடும் அருஞானி உணர்வு நமக்குள் செல்லும் போது இதை அடக்குகின்றது. நாம் எண்ணியபடி அருள் ஞான குழந்தைகளாக பெறும் அணு கதிர் கணுக்கள் உருவாகின்றது. அத்தகைய நிலையில் கரு உருவாக்கிவிட்டால் இதன் உணர்வின் துணை கொண்டு அருள் மகிழ்ச்சி உணர்வு கருவிலே வளரும் குழந்தைக்கு இது பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் அந்த உணர்வு அந்த குழந்தையும் அருள் ஞானத்தை பெறுகின்றது.